Cine News நேயர்களுக்கு வணக்கம். ஓவியாவின் தீயாய் பரவும் அடுத்த வீடியோ என்னவாக இருக்கும்? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டதன் மூலமா ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான நடிகை தான் ஓவியா. இவருக்கு படத்துல நடித்து பிரபலமானதை விட பிக் பாஸ் நிகழ்ச்சி தான் இவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றதுன்னு கூறலாம். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இணையத்தில தனக்கொன்று ஏராளமான ரசிகர்களை வைத்திருக்கும் இவர் தற்போது வெளியிட்டிருக்கும் வீடியோ தான் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகி வருது. நடிகை ஓவியா களவாணி, கலகலப்பு, மத யானை கூட்டம், முனி ஃபோர் போன்ற பல படங்களை நடித்திருக்கிறார். இவர் படங்களை நடித்து ப பாப்புலர் ஆனதை விட பிக் பாஸ் ஷோவின் மூலமா பெரிய அளவிலேயே பாப்புலர் ஆகியிருக்கார். ஓவியா பிக் பாஸுக்கு பிறகு ஹீரோயினியாக பெரிய அளவில் வருவார் என ரசிகர்களை எதிர்பார்த்த நிலையில அவர் நடித்த நைன்டி மில்லி என்ற படம் அவரது கரியரையே காலி செய்துவிட்டது என்றே சொல்லலாம். சற்குணம் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான திரைப்படம் களவாணி. இந்த திரைப்படத்துல விமலுக்கு ஜோடியாக மகேஸ்வரி என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். நகைச்சுவை திரைப்படமான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பேசப்பட்டதும் வெற்றி பெற்றதாகவும் அமைந்திருந்துச்சு. இந்த படத்தை தொடர்ந்து மத யானை கூட்டம், மன்மத அம்பு, முத்துக்கு முத்தாக, கலகலப்பு, மூடர் கூட்டம், யாமிருக்க பயமேன் என அடுத்தடுத்து படத்துல நடித்து வந்த ஓவியா திடீரென பட வாய்ப்பு இல்லாததால் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் சீசன் முதலாவது நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஃபேமஸ் ஆனார். அம்மாவின் புற்றுநோய் சிகிச்சைக்காக அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக பேட்டியும் கொடுத்திருந்தார். அதே போல அந்த வீட்டில் ஓவியா நேர்மையாக கலந்து கொண்டதால அவருக்கென்று ஒரு ஆர்மியை வைக்கும் அளவுக்கு தனி ரசிகர் கூட்டமே இருந்துச்சு. இதன் மூலமா அவருக்கு பட வாய்ப்பு வரும் என்று நினைத்த ஓவியாவுக்கு எந்த பட வாய்ப்பும் வரவில்லை. கடந்த மாதங்களுக்கு முன்னால ஓவியாவின் ஒரு ஆபாச வீடியோ போன்று இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வீடியோவில் இருக்கும் டாட்டோவை பார்த்து ரசிகர்கள் அது ஓவியா தான் என்று முடிவு செய்தனர். அதே போல வீடியோவில் இருப்பது நான் இல்லை, மாஃபிங் வீடியோ என்று ஓவியா மறுப்பு தெரிவிக்காமல் இன்ஸ்டாகிராமில் ரசிகர்கள் கேட்கும் கேள்விக்கு தைரியமாக பதிலளித்து வந்தார். கடந்த மாதங்களுக்கு முன்தான் இந்த ஆபாச வீடியோ போன்று இணையத்தில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. அதோடு ரசிகர்கள் கேட்கும் கேள்விக்கு நான் தான் அது ஓவியா தான் என்று தைரியமாக பதிலும் கூறியிருக்கிறார். சிலர் ஓவியாவின் பதிலை பாராட்டினாலும் கூட பலர் இதெல்லாம் ஒரு பதிவா என அவரை கடுமையா விமர்சித்து வந்தாங்க.
ஓவியாவின் நட்பேருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் யாரோ ஒருவரால் உருவாக்கப்பட்டு இணையத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் ஓவியாவின் மேலாளர் புகார் கொடுத்திருந்தார். மேலும் அந்த வீடியோவை நீக்கும்படி திருச்சூர் சைபர் கிரைம் போலீசாரிடம் ஆன்லைனில் புகார் அளித்ததை அடுத்து அந்த வீடியோவும் டிலீட் செய்யப்பட்டதென்றும் அந்த பேஜில் கூறியிருப்பாங்க. மேலும் திருமணம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஓவியா, திருமணம் என்பது என் வாழ்க்கையில தேவைப்படாத ஒன்றாவே இருக்குது. திருமணத்துக்கு நான் தயாராகவும் இல்லை, இனிமேலும் நான் தயாராகவும் மாட்டேன். யாருடனும் என்னால் ஒத்துப்போய் இணைந்து என்னால் வாழ முடியாது என்று அந்த பேட்டியில ஓவியா மனந்திறந்து பல விஷயங்களை பேசியிருப்பார். இருப்பினும் இவர் இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருப்பவர். அவ்வப்போது போட்டோ மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வரும் அவர் தற்போது படப்பிடிப்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கார். அதில் ஆண்கள் பலர் ரவுண்டு கட்டி நிற்க ஒரே குத்தில் அனைவரையும் தெறித்து ஓடும் வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ தற்போது தீயாய் பரவி வருகிறது. பல நாட்களுக்கு முன் நடிகை ஓவியாவின் ஆபாச வீடியோ இணையத்தில் வெளியாகி பெரும் சர்ச்சை ஏற்படுத்திய நிலையில ரசிகர்கள் பலரும் ஓவியாவுக்கு ஆதரவு, அது அவர் இல்ல மார்பிங் வீடியோ என்று கூறி வந்த நிலையில சிலர் ஓவியாவின் இன்ஸ்டாகிராமில் ஓவியா மேடம் வீடியோ ஒன்று வந்திருக்குது, டைம் கம்மியா இருக்குது என்று கேட்க இதுக்கு ஓவியா சளைக்காமல் என்ஜாய் என்று பதிலளித்து எல்லோருக்குமே வியப்பை ஏற்படுத்தியிருந்தார். மேலும் என்னை பார்த்து பலர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி விட்டதாக கூறி வருகிறார்கள். அப்படியென்றால் நான் சிறுவயதிலிருந்தே குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகத்தான் இருந்தேன். இப்போது குடி என்பது எனக்கு போர் அடித்து விட்டது. எனக்கு அந்த விஷயமாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக போய் ஒரு கை பார்த்துட்டு வரணும், அதிலிருந்து ஆனா வெளியே வந்துடுவேன், அதுதான் என் பழக்கம் என்று ஓப்பனா பேசியிருக்காரு. இப்போது குடியும் இல்லை, எதுவும் இல்லை, நிம்மதியாக இருந்தால் போதும் என்ற ஒரு மனநிலைக்கும் அவர் வந்த மாதிரி பேசியிருப்பாரு. சிலர் எனக்கு குழந்தை இருப்பதாகவும் அந்த குழந்தை துபாயில் வளர்ந்து வருவதாகவும் வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். உண்மையில் எனக்கு ஒரு குழந்தை இருக்குதான், அது நான் வளர்க்கும் என் நாய். உண்மையிலேயே அதுதான் என்னுடைய குழந்தை. படுப்பது, சாப்பிடுவது, விளையாடுவது என அனைத்துமே அவங்க கூட தான். மனிதர்களுடன் இருப்பதை விட நாயுடன் இருப்பது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு குழந்தை வேணும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இதுவரைக்கும் வந்ததே கிடையாது. சிலர் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். சிலர் மகிழ்ச்சியே இல்லாமல் பெயருக்காக திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையை தொலைத்துட்டு இருப்பாங்க. விவாகரத்து பெற்றவர்களும் இருக்கிறாங்க. நான் திருமணம் செய்து கொண்டு அது போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ விரும்பல. எனக்கு ஒத்து வராத ஒன்று, நான் வாழ்வது எனக்காகத்தான், மற்றவங்களுக்காக இல்லை. நல்ல பேரிடம் வாழ்வதற்காகவும் இல்லை, திருமணத்துக்கு நான் தயாராகவும் இல்லை, திருமணத்துக்கு இனி மேலும் நான் தயாராக மாட்டேன் என அந்த பேட்டியில ஓவியா மனம் திறந்து ஓப்பனா எல்லாத்தையுமே பேசியிருப்பாங்க. அதுதான் தற்போது பரவலா பேசப்பட்டு வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.